ஏழ பார்க்க போறேன்.
செருப்ப கலட்டி அடிக்க போறேன்.
என்னண்ணா
பள்ளிக்கூடம் படிக்கும்போது ஒரு புள்ளைய பார்த்ததுக்கே உன்னைய பஸ்ஸுக்குள்ள வச்சு வெள்ளூரி உரிச்சாங்கல்ல, உனக்கு ஞாபகம் இருக்கா?
அது பப்பி லவ்னே. அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கும்போது ஒரு பிள்ளைய லவ் பண்ணேன். காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு வருஷமாக வெளியில் வேலைக்கு போனதுலேருந்து அவளை நேரில் பார்த்து பேச முடியலை. அப்புறம் ஃபோனில் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் லவ்வாகவே போயிடுச்சுண்ணே. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம ஊர் கருப்பராக பார்த்தா அவரே இங்கே வர வச்சிருக்காருண்ணே. குடும்பத்தோட கோயிலுக்கு வந்திருக்கானே, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேனே.
அந்த புள்ளையாடா?
ஆ
டேய், உன் அப்பனே ஒரு சாதி வெறி பிடிச்சவன்டா. அந்த புள்ளைக்கும் உனக்கும் ஒத்து வருமாடா தம்பி?
அண்ணே, இந்த சாதியெல்லாம் கல்விக்கும் கல்லூரிக்கும் சான்றிதழ் கொடுக்கணும், முடிச்சுக்கணும்ண்ணே. முட்டுக்கட்ட பையன் அவ அப்பன்னு தான் தெரில, முட்டா பையன் உனக்குமான தெரில. ஒரு பேச்சு சொன்னேன் அப்படியா? வர வர வரணும் வரணும்.
யாரார்க்கு எதுவென்று விதி.